ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குங்க. நம்ம சிக்ஸ் டு டென் தமிழ் புக்கை கிளியராக முடிச்சு கொடுத்துட்டோம். நம்ம தனித்தனி ரிவிஷன் டெஸ்ட்டும் பார்த்துட்டோம். ஆறு எட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்துட்டோம். நைன்த்து டென்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம திருப்பியும் நம்ம பார்த்துட்டோம். ஒரு ஒரு புக்கும் தனியாக ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போது இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இலக்கணம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் இந்த tamil eligibility teat எழுதுறவங்களா இருக்கட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்கும் தமிழ் எழுதுறவங்களா இருக்கட்டும், இந்த இலக்கண பகுதி மிக முக்கியமான பகுதியாக இருக்கும். ஸோ அதுவும் நம்ம என்ன பண்ணி ஆகணும், தனியாக வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம படிச்சாகணும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்டானா, சிக்ஸ் டு டென்னில் இருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் மட்டும் நம்ம தனியாக எழுத போகிறோங்க. ஓகேங்களா? அப்போ முதல்ல சிக்ஸ் டு டென் புக்கில் இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகள் ஃபுல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ரிவிஷன் பார்த்துட போகிறோம். ஓகேங்களா? இன்னும் நம்மளுக்கு என்ன ஆகிடும், பக்காவாக கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எந்த எக்ஸாம்பிள் எதை நீங்கள் போய் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுனீங்கனாலும் சரி, அதில் இலக்கணம் சம்மந்தமான கேள்விகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அது இல்லாமல் ஸோ குரூப் ஃபோருக்கும் சரி, குரூப் டூக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் டு டென் இலக்கணத்தை நம்ம வந்து கிளியர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இலக்கண பகுதிகள் மட்டும், மீதி நீங்கள் செய்யுள், உரைநடை இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்ல. சப்போஸ் புக் பேக் கொஸ்டினில் எதுனா இலக்கண சம்மந்தமான கேள்விகள் இருந்தால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போது இலக்கண பகுதிகள் மட்டும் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், நீங்கள் வந்து படிச்சாகணுங்க. ஓகேங்களா? சரி சார், இப்போ இலக்கண பகுதிகள் படித்தாகணும் அப்படின்னா அப்போ அதில் எதுவும் அடங்குடானா திருக்குறளும் அடங்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா திருக்குறளில் அணி வரும். ஓகேங்களா? இந்த திருக்குறள் வந்து இந்த அணியை சார்ந்தது, ஓமி அணியை சார்ந்தது, எடுத்துக்காட்டு ஓமி அணியை சார்ந்ததுன்னு வரும் இல்லையா? அப்போ நீங்கள் எதையும் சேர்ந்து படிக்கிறாப்புல இருக்கும், திருக்குறளையும் சேர்ந்து படிக்கிறாப்புல இருக்கும். எந்தெந்த திருக்குறளுக்கு எந்தெந்த அணி கொடுத்துருக்காங்களோ அதையும் நீங்கள் படிக்கிறா போல் வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போது நீங்கள் திருக்குறள் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படிச்சாகணும். அப்போ பாருங்கள், சிக்ஸ் டு டென்னில் இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகள், இலக்கண பகுதிகள் வரப்போ திருக்குறளில் வரக்கூடிய அந்த அணி இலக்கணத்தையும் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், சேர்த்து நீங்கள் படித்து தாங்க வந்து ஆகணும். ஓகேங்களா? சரிங்க. சரி, என்றைக்கு டெஸ்ட்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு போதுமான அளவுக்கு கண்டிப்பாக வந்து டைம் எப்பவுமே நம்ம தருவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து இருபது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என்னதுங்க டேட் வந்து இருபது இல்லையா இன்றைக்கி டேட்டு. ஸோ இன்றைக்கி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, நம்ம என்ன பண்ணலாம், இருபத்தி மூணுங்க சாட்டர்டே. ஓகேங்களா? நம்ம சாட்டர்டே அன்றைக்கி என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து டெஸ்ட்டை வச்சுக்கலாம். இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஏன்னா இலக்கண பகுதியில் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நான் கொடுக்குற டைம் எனாஃபுங்க. புதுசாக ஏன்னா நான் ஏன் இவ்வளோ டைம் தரேன்டானா, சப்போஸ் நியூவாக யாருனா வந்து சப்ஸ்கிரைபர் வராங்க, இல்லை புதுசாக யாருனா இந்த வீடியோ ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களும் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் போதிய அவகாசம் இருக்கணும். ஏற்கனவே ஏற்கனவே படித்தவங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேயே ரிவிஷன் பண்ணுற அளவுக்கு கூட வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு டெஸ்ட் நம்ம வந்து வச்சுருக்கோம். சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இப்போ போதுமான அளவுக்கு டைம் இருக்கிறதுனால நீங்கள் நல்லாவே வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ரிவிஷன் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம டேட் என்றைக்குன்னு சொல்லிட்டோம். அன்றைக்கி நைட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து உங்களுக்கு நடக்கும். இருபத்தி மூணாந்தேதி எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலக்கண பகுதிகள் மட்டும் தேர்வு வந்து நடைபெறும். ஆறு டு பத்து நான் என்ன சொன்னோம்ல, சிக்ஸ் டு டென்னில் இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகள் திருக்குறளில் வரக்கூடிய அந்த இலக்கணத்தையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படிச்சாகணுங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சொல்கிறேங்க. என்னோடய பிளான் என்னென்னா சிக்ஸ் டு டென்னை கிளியராக முடிச்சுட்டு நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகலாம் அப்படின்ற பிளானில் நான் இருக்கேன். இல்லை sir, six to ten revision ஒரு பக்கம் போயிட்டுருக்கட்டும், நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஒரு ஒரு இயலாக நம்ம என்ன பண்ணுவோம், அதுவும் ஒரு பக்கம் டெஸ்ட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். நம்ம ஒன் ஆர் டூ டேஸ் கேப்பில் கூட என்ன பண்ணலாம், ஒரு ஒரு இயலாக ஒரு ஒரு இயலாக நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஒரு பக்கம் என்ன பண்ணிகிட்ருக்கலாம், கவர் பண்ணிகிட்ருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எத்தனை பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல தான் நான் என்ன பண்ண முடியும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகிறதா இல்லை சிக்ஸ் டு டென்னை கிளியராக முடிச்சுட்டு போயிருத்தா அப்படின்னு. ஏன்னா இப்போ இலக்கண பகுதியில் மட்டும் வச்சுருக்கேன் இல்லைங்களா. அப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன், ஒரு ஒன் வீக் டைம் கொடுத்துட்டு six to ten full test வைக்க போகிறேன். ஓகேங்களா? சிக்ஸ் டு டென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ பக்கா கிளியருங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிவிஷன் பார்த்துருக்கோம். இன்னொரு ஃபுல் ரிவிஷன் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ் டு டென் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம கிளியராக இருக்கும். ஸோ எந்த கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கிற அளவுக்கு நம்ம தயாராகிடுவோம். ஓகேங்களா? ஸோ இதை முடிச்சுட்டு அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ போகலாம் அப்படின்ற பிளான் நான் இருக்கேன். இல்லை சார், நாங்கள் வந்து சைட் பை சைடு நாங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் படிப்போம், அவ எங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், இந்த டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் ஒரு பக்கம் பார்த்துன்னு இருக்கும்போதே கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு இயலாக நம்ம அதையும் ஒரு பக்கம் அப்படியே நகர்த்தின்னு போயின்னு இருக்கலாம். ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் அது எப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மெஜாரிட்டி எவ்வளோ பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அதை பொறுத்தா நான் வந்து என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும். ஏன்னா நான் கொஸ்டின் எடுக்கணும், அதை கரெக்ஷன் பார்க்கணும், அது இது பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குன்றதுனால நீங்கள் சொல்கிறத பொறுத்து. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம இலக்கண பகுதியில் மட்டும் டெஸ்ட் சொல்லியிருக்கோம் சிக்ஸ் டு டென். ஸோ கண்டிப்பாக இதுக்கு முன்னே இலக்கணத்தை அப்படியே நீங்கள் ஓரலாக படிச்சு, ஏன்னா மொத்த பாடத்தை கூட சேர்த்து படிக்கிறப்போ ஓரலாக அப்படியே பார்த்துன்னு வந்திருப்பீங்க. இப்போது இலக்கண பகுதியில் மட்டும் நீங்கள் செலக்டட் பண்ணி படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அதனால் நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி படிச்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே வர டவுட்லாம் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அது சார்ந்த வீடியோஸ் நம்மள வந்து நிறைய போடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. அப்புறம் நம்ம போகிற வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தாலும் இப்போ தமிழ் வந்து கம்பல்சரி ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? அதனால் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண பாருங்கள். உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களோட கருத்து வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.